அத்தியாயம் நாற்பத்தாறு, ஸ்டார்லைட் யூனிகார்ன் நான்கு. அப்படியானால் என் துணையாக மாற நான் எந்த வகையான மாயாஜால மிருகத்தை தேட வேண்டும்? என்று லாங் ஹாஃப் சென் திகைத்து போய் கேட்டான். ஸ்டார்லைட் யூனிகார்ன் பதிலளித்தது, உங்களைப் போலவே உள்ளார்ந்த திறமையைக் கொண்ட ஒரு துணை உங்களுக்கு தேவை. இந்த மலைத்தொடரின் எல்லைக்குள் அந்த வகையான மிருகம் எப்படி இருக்க முடியும்? இந்த சூழல் மோசமாக இல்லை என்றாலும் நாம் ஒரு ஒப்பந்தம் செய்யாவிட்டால் நமக்கு இங்கே உண்மையான சுதந்திரம் இல்லை, மேலும் நாம் என்றென்றும் வெளியேற முடியாது. லாங் ஹாஃப் சென் ஒரு கட்டாய புன்னகையை காட்டினான். அப்படியானால் நான் எப்படி ஒரு நபரை தேடுவது? தோழனா? ஸ்டார்லைட் யூனிகார்ன் பதிலளித்தது, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கலாம். இந்த புனித மலையின் பெரிய அணிவகுப்பின் உள்ளே ஒரு மாயாஜால மைய அணிவகுப்பு உள்ளது. அவ்வப்போது புதிய மாயாஜால மிருகங்கள் அதன் வழியாக மாற்றப்படும். அந்த மனிதர்கள் ஒரு புதிய இடமாற்றத்திலிருந்து ஒரு விலங்கை நேரடியாக தேர்ந்தெடுக்க உங்களை அனுமதித்தால் நீங்கள் ஒரு பொருத்தமான துணையை பெற முடியும். இருப்பினும் நீங்கள் பெறுவது ஒரு தாழ்ந்த துணையாக இருக்க வாய்ப்புள்ளது. நன்றி, லாங் ஹாஃப் சென் சற்று ஏமாற்றத்துடன் கூறினார். தனது ஒளி பிரகாசத்தை விலக்கிக் கொண்டு நட்சத்திர ஒளி யூனிகார்ன் மீண்டும் ஒருமுறை லாங் ஹாஃப் சென்னின் திசையில் தலையசைத்தது. பின்னர் தனது பார்வையை தனது குல உறுப்பினர்களை நோக்கி திருப்பியது. குப்பையின் சீடனும் குப்பைதான். ஒரு ஸ்டார்லைட் யூனிகார்னை ஏந்தி பிடிக்க முயற்சிக்கும் அளவுக்கு ஏமாற்றப்பட்டு அது மிகவும் அபத்தமானது. வெறுப்பு நிறைந்த ஒரு குரல் கேட்டது. காட்டின் நடுவிலிருந்து ஒரு உருவம் வெளியே வந்தது. லாங் ஹாஃப் சென் கூர்ந்து பார்த்தான். அவனது முகபாவனை உடனடியாக கோபத்தால் நிறைந்தது. காட்டில் இருந்து வெளியே வந்தது ஐந்து மீட்டர் உயரமுள்ள ஒரு மாயாஜால மிருகத்தின் மீது ஆறு புள்ளி ஆறு மீட்டர் நீளமுள்ள ஒரு உருவம். இந்த மாயாஜால மிருகம் சிவப்பு நிற உடலை கொண்டிருந்தது, மேலும் அது முற்றிலும் தடிமனான செதில்களால் மூடப்பட்டிருந்தது. இது மிகவும் உறுதியானது. அதன் முதுகில் ஒரு மனிதன் அமர்ந்திருந்தான். ஆனால் லாங் ஹாஃப் செனை விட ஒரு படி முன்னதாக மாவீரர்களின் புனித மலைக்குள் நுழைந்த குய்வோ நபர் இவர் இல்லையா? கருஞ்சிவப்பு ஓடு மண்புழு, ஏழாவது படி மாயாஜால மிருகம், கீழ் டிராகன் இனத்தை சேர்ந்தது. இருப்பினும் அவரது கண்களுக்கு முன்பாக கருஞ்சிவப்பு ஓடு மண்புழு தெளிவாக வயது குறைந்ததாக இருந்தது. அது பறக்க முடியாது, ஆனால் தரையில் சண்டையிடும் திறனின் அடிப்படையில் அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அது நெருப்பு பண்புடைய ஒரு மிருகம். சில நாட்களுக்குள் இந்த குய்வோ ஆச்சரியப்படும் விதமாக ஏற்கனவே ஒரு தனிப்பட்ட மவுண்டை கண்டுபிடித்துவிட்டன். திறனை பொறுத்தவரை இந்த ஸ்கார்லெட் ஷெல்டு மண்புழு அதன் தந்தையின் டிராகன் கழுகுடன் ஒப்பிடும்போது அதே தரத்தில் இருந்தது.
என் ஆசிரியரை அவமதிக்க நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். லாங் ஹாஃப் சென் சத்தமாக கத்தினான். குய்வூ வெறுப்புடன், உறுதியாகவில்லையா? சரி, அப்படியானால் என்னுடன் சண்டையிட வா. கவலைப்படாதே, நான் உன்னை கொல்ல மாட்டேன். அதிகபட்சம் உன் எல்லா கைகால்களையும் உடைப்பேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன் என்று பதிலளித்தான். அதே நேரத்தில் அவன் கையில் ஏதோ பிரகாசித்தது. அவன் இடது கையில் ஒரு கேடயமும் அவன் வலது கையில் ஆறு புள்ளி ஆறு ஆறு மீட்டர் இருபது அடி ஈட்டியும் தோன்றியது. மாவீரர்கள் பொதுவாக இரண்டு வகையான ஆயுதங்களை பயன்படுத்தினர், கனமான வாள்கள் மற்றும் ஈட்டிகள். இந்த ஸ்கார்லெட் ஷெல் மண்புழு இல்லாவிட்டாலும் லாங் ஹாஃப் செனை தோற்கடிக்கும் திறனில் குய்வு போதுமான அளவு நம்பிக்கையுடன் இருந்தான். பின்வாங்காமல் லாங் ஹாஃப் சென் தனது கேடயத்தை பிடித்துக்கொண்டு வாளை உருவி இந்த கருஞ்சிவப்பு ஓடு மண்புழுவை சவாரி செய்து கொண்டிருந்த வூ குயியை எதிர்கொண்டான். குய்வூவின் சவாலை அவன் ஏற்கவிருந்த நேரத்தில் திடீரென்று பக்கவாட்டில் இருந்து தங்க ஒளிக்கற்றை ஒன்று பாய்ந்தது. இந்த பிரகாசமான ஒளிக்கற்றை குய்வூவையும் அதன் கருஞ்சிவப்பு ஓடு மண்புழுவையும் உள்ளே சூழ்ந்தது. முந்தைய நட்சத்திர ஒளி யூனிகார்ன் லாங் ஹாஃப் சென்னின் பக்கத்தில் நிமிர்ந்து அச்சமின்றி தோன்றியது. இந்த கருஞ்சிவப்பு ஓடு மண்புழுவின் கண்களில் பயம் தோன்றியது. குய்வூவும் ஒரு வலிமையான ஒடுக்கும் சக்தியை உணர்ந்தான். இந்த காட்சியில் அவர் முற்றிலும் திகைத்து போனான். அவன் உண்மையிலேயே ஒரு ஸ்டார்லைட் யூனிகார்னால் அங்கீகரிக்கப்பட்டிருக்க முடியுமா? இல்லை, அது சாத்தியமற்றது. இருப்பினும் குய்வூ முட்டாள் அல்ல. எட்டாவது படியில் ஒரு பயங்கரமான மாயாஜால மிருகத்தை எதிர்த்து போராடத் துணிய மாட்டான். அவன் தனது ஆன்மீக சக்தியை உடனடியாக தனது ஓடுகளை தூண்டுவதற்கு பயன்படுத்தினான். ஒரு பணக்கார பிரகாசிக்கும் தங்க ஒளி வெளிப்பட்டது. அவர் தனது கருஞ்சிவப்பு ஓடு மண்புழுவுடன் தப்பி ஓடினான். அவனது கண்களுக்கு முன்னால் ஏற்பட்ட மாற்றங்கள் லாங் ஹாவோ சென்னை ஆச்சரியப்படுத்தியது. இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் ராஜா மெதுவாக தலையை தாழ்த்தி தோள்பட்டை குலுக்கி மெதுவாக அவனை பார்த்தது. அது சொல்ல விரும்பியது போல், ஒளியின் வாரிசின் கண்ணியம் அத்தகைய கோமாளியால் புண்படுத்தப்படக்கூடிய ஒன்றல்ல. மரியாதையான அழுகையுடன் ஸ்டார்லைட் யூனிகார்ன் மீண்டும் ஒருமுறை லாங் ஹாஃப் சென்னை பார்த்து திடீரென்று வெளியேறியது. முன்பு ஏரியின் நீரை குடித்துக் கொண்டிருந்த ஸ்டார்லைட் யூனிகார்ன்களின் குழு நெருக்கமாக பின்தொடர்ந்தது. அவை தங்கள் முதுகில் இறக்கைகளை விரித்து வானத்தில் அழகாக பறந்து பின்னால் ஒரு தங்க பளபளப்பை விட்டுவிட்டு கண் இமைக்கும் நேரத்தில் மலைகளுக்கு பின்னால் மறைந்தன. அதே இடத்தில் உயிரற்ற நிலையில் நின்ற லாங் ஹாஃப் சென் நீண்ட நேரம் ஏமாற்றமடைந்து காணப்பட்ட அவனை பார்த்தன். ஏனென்றால் ஸ்டார்லைட் யூனிகார்ன்கள் மாவீரர்களின் குதிரைகளாக மாறுவதற்கு மிகவும் பொருத்தமான மாயாஜால மிருகங்கள். லாங் ஜிங்யூ மற்றும் ஏ ஹுவா இருவரும் இந்த வகையான மாயாஜால மிருகத்தின் அம்சங்களை அவனுக்கு விவரித்தனர்.
நட்சத்திர ஒளி யூனிகார்ன்கள் ஒளி மூலகத்தின் சின்னமாக இருந்தன. அவை இயற்கையாகவே கருணை உள்ளம் கொண்டவை, மென்மையானவை, உண்மையுள்ளவை. அவை தங்கள் தோழர்களை நன்றாக நடத்துகின்றன, மேலும் தங்கள் உயிரை கொடுத்து அவர்களை பாதுகாப்பதில் உறுதியாக இருந்தன. ஆனால் ஒருபோதும் தங்கள் எதிரிகளை இரக்கமின்றி கொல்லவில்லை. டெம்பிள் அலையன்ஸில் இளம் பெண்கள் பெரும்பாலும் இளவரசர் சார்மிங் தனது வெள்ளை குதிரையில் தங்களை அழைத்துச் செல்வதாக கற்பனை செய்து கொண்டனர். வெள்ளை குதிரை இந்த வகையான நட்சத்திர ஒளி யூனிகார்ன் ஆகும். அது என்னை ஏமாற்றவில்லை என்றால் இந்த முறை எனக்கு எந்த பலனும் கிடைக்காது. நான் அதை என் அதிர்ஷ்டத்திடம் விட்டுவிட்டு மந்திர அணிவகுப்பை நம்பியிருக்க முடியும், அல்லது எதிர்காலத்தில் அதை அடக்கும் குறிக்கோளுடன் நானே மந்திர மிருகங்களை வேட்டையாட முடியும். இரண்டு வழிகளும் நிச்சயமற்றவை, ஆனால் சந்தேகத்திற்கு இடமின்றி முந்தையது வெற்றி பெற அதிக வாய்ப்புகளை கொண்டிருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக, அவன் ஒரு துணை மாயாஜால மிருகத்தை பெற மந்திர அணிவகுப்பை நம்பியிருந்தால், அது மிகவும் வலிமையான ஒன்றை வரவழைக்க வழிவகுக்கும். இருப்பினும், ஒரு மாயாஜால மிருகத்தை அடக்குவது சாத்தியமற்றது, ஏனெனில் அவரது தற்போதைய சாகுபடி நிலை அதிகபட்சமாக ஐந்தாவது படியின் ஒரு மாயாஜால மிருகத்தை எதிர்கொள்ள மட்டுமே அவருக்கு உதவும். ஒரு உச்ச எட்டாவது படி ஸ்டார்லைட் யூனிகார்ன் தனது உள்ளார்ந்த திறமையுடன் பொருந்த முடியாது என்று சொன்னால், ஐந்தாவது படி காட்டு மாயாஜால மிருகம் தன்னை லாங்ஹாஃப் சென்னின் துணையாக எப்படி காணத் தயாராக இருக்கும்? மேலும், அவனது தற்போதைய குறிக்கோள் அவனது சொந்த தந்தை தெய்வீக வீரராக மாறி தனது தந்தையின் படிகளை துரத்துவது. எதிர்கால தெய்வீக வீரருக்கு ஐந்தாவது படியில் ஒரு மாயாஜால மிருகம் அவரது துணையாகச் செயல்பட்டால், வானம் தலைகீழாக மாறுவது போல் இருக்கும். சிறிது நேரம் யோசித்த பிறகு, லாங் ஹாஃப் சென் தனது இறுதி முடிவை எடுத்தான். அவன் பந்தயம் கட்டத் தேர்ந்தெடுத்தான். அவன் ஏற்கனவே தனது முடிவை எடுத்திருந்தாலும், லாங் ஹாஃப் சென் உடனடியாக வெளியேறும் செய்தியை தெரிவிக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக, புனித மலையின் பாதுகாவலரான இந்த பெரியவருக்கு நட்சத்திர ஒளி யூனிகார்னின் வார்த்தைகளை அவனால் தெரிவிக்க முடியவில்லை. அப்படியானால், அவன் ஒரு ஒளியின் வாரிசின் உடலை கொண்டிருந்தான் என்ற உண்மையை அவன் அம்பலப்படுத்துவான். எனவே, முப்பது நாட்கள் முடியும் வரை மலையிலேயே இருக்க முடிவு செய்தான். கூடுதலாக, நட்சத்திர ஒளி யூனிகார்னின் வார்த்தைகளை அவன் நம்பினாலும், இறுதியில் கடைசியாக ஒரு முறை அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க விரும்பினான். ஒன்பதாவது அடி மாயாஜால மிருகம் இங்கே அவனை விரும்பினால் என்ன செய்வது? உண்மை எப்போதும் கொடூரமானது. ஸ்டார்லைட் யூனிகார்னின் வார்த்தைகள் சிறிதும் பாரபட்சமாக இல்லை. அடுத்த இருபது நாட்களில் லாங் ஹாஃப் சென் மாவீரர்களின் புனித மலையை உருவாக்கும் கிட்டத்தட்ட முழு மலைத்தொடரையும் கடந்துவிட்டான். பல ஒன்பதாவது படி மந்திர மிருகங்களின் களத்திற்குள் கூட நுழைந்தான். இருப்பினும், ஒரு பார்வைக்குப் பிறகு அவைகள் அவனை விரட்டியடித்தன. இந்த செயல்பாட்டில் அவனை கிட்டத்தட்ட கடுமையாக காயப்படுத்திய ஒரு மிகவும் ஆக்ரோஷமான மந்திர மிருகம் கூட இருந்தது.
கண் இமைக்கும் நேரத்தில் முப்பது நாட்கள் கடந்துவிட்டன. லாங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த ஓடு அசையாமல் தூய தங்க நிறத்தில் பிரகாசித்தது. பரவிய பிரகாசம் அவரை உள்ளே சூழ்ந்த ஒரு ஒளிரும் கவசமாக மாறியது. அடுத்த நொடியில் ஒரு மின்னலுடன் அவனை கண்களுக்கு முன்னால் இருந்த காட்சி முற்றிலும் மாறியது. அந்த காட்சி மீண்டும் ஒருமுறை தெளிவாக தெரிந்தது. லாங் ஹாஃப் சென் கண்களை திறந்ததும் முதலில் பார்த்தது அவனது ஆசிரியரைத்தான். ஏ ஹுவா காத்திருந்தார். முகத்தில் பதட்டமான வெளிப்பாடு தெரிந்தது. முப்பது நாட்கள். முப்பது நாட்கள் முழுவதும் லாங் ஹாஃப் சென் புறப்படும் செய்தியை தெரிவிக்க முன்முயற்சி எடுக்கவில்லை. பொருத்தமான குதிரையை கண்டுபிடிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். ஆனால் அது எப்படி சாத்தியம்? எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் ஒரு ஒளியின் வாரிசின் உடலை கொண்டிருந்தான். எந்த மந்திர மிருகமும் அவனை நெருங்க ஆசைப்படாமல் போனது எப்படி? ஊனமுற்ற பெரியவரும் இங்கே இருந்தார். புறப்படும் செய்தி தெரிவிக்கப்பட்ட பிறகு லாங் ஹாஃப் செனை முழுவதுமாக பார்த்தார். அவர் லேசாக முகம் சுளித்தார். சந்தேகங்கள் நிறைந்த பார்வையுடன் அவனை பார்த்தார். பதினான்கு வயது கூட ஆகாத ஒரு மாவீரர், ஆனால் சாகுபடி பயிற்சியின் அடிப்படையில் ஒரு கிராண்ட் மாவீரர். அந்த மாயாஜால மிருகங்கள் அவனது தோழராக மாற தங்களுக்குள் சண்டையிட வேண்டும் அல்லவா? இவன் அவர்களின் தகுதிக்கு மீறியவனாக இருந்திருக்க முடியுமா?